நம்ம ஒரு வைத்தியம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் கையில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது என்ன பாம்பு மாதிரி கையில் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்களா? இதுதாங்க முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்றது. அதாவது முடங்கி போன முடவனின் கால்களையும் ஆட்டக்கூடிய தன்மை உள்ளது தாங்க இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்றது. இந்த முடவாட்டுக்கால் கிழங்குல சூப்பு செய்யலாம். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேலே இருக்கக்கூடிய இதெல்லாம் நம்ம சுரண்டி எடுத்துடணும். சுரண்டி எடுத்த பிறகு தேவையான அளவுக்கு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் அளவுக்கு இந்த கிழங்கோட உள்ளே இருக்கக்கூடிய சதைப்பகுதியை எடுத்துக்கணும். தேவையான அளவுக்கு இஞ்சி, பூண்டு, மிளகு, உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் எடுத்து ஒரு சொம்பு தண்ணிக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு ஒன்று ரெண்டாக சிதைச்சி போட்டு நல்லா கொதிக்க வைக்கணுங்க. கொதிக்க வச்ச பிறகு இதை வடிகட்டி இளம் சூடாக இருக்கும்போது நீங்கள் குடிச்சு பாருங்கள். ஆஹா, அட்டகாசமான சுவை இருக்குங்க. இது மாதிரி சூப்பு நீங்கள் குடிச்சே இருக்க மாட்டீங்க. இது மாதிரி அந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எலும்பு சார்ந்த பிரச்சனை, மூட்டு மூட்டு வலி பிரச்சனை, இது மாதிரியான பிரச்சனை எதுவுமே வராதுங்க. இப்படி வந்து நம்மை இந்த மூட்டு வலியில் இருந்து அல்லது உறுப்புகளை முடங்காமல் பாதுகாப்பதில் இருந்து நம்மளை மூட்டு வலியிலிருந்து பாதுகாக்கக்கூடியது தாங்க இந்த அற்புதமான முடவாட்டுக்கால் கிழங்கு அப்படின்றது. நான் சொன்ன வழிமுறையில் இந்த சூப்பை வச்சு குடிங்க, ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.